சுமார் ஒரு 3000 வருஷம் 4000 வருஷத்துக்கு முன்னே ப்ரூஃப் செய்யப்பட்ட நம்ம ஃபேஸ் க்ளோ பண்ணக்கூடிய ஒரு பொருட்கள் நம்ம நாட்டில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் multani mitti பவுடர் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க, ஒரு 4 சொட்டு 5 சொட்டு வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஆண்களுக்கு மஞ்சள் தேவையில்லை. நல்லா பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த பேஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வரலைன்னா கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு 30 to 45 minutes நல்ல ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆன உடனே அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கைத்தன்மையில் பதிவிட்டுருங்க. அதாவது ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கணும். எல்லாரோட ஆசையும் இதுதான். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தப்பில்லை. ஏன்னா அந்த க்ளோவாக ஒரு சைனிங்காக நல்லா பிரைட்டாக இருந்தால் தான் நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எந்த ஒரு வேலை, எந்த ஒரு பிஸ்னஸ், எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் ரொம்ப 100% போல்டாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது தவறில்லை. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி வர்த்தகங்கள் நடைபெற்றுருக்கு இந்த பியூட்டிக்காக, இந்த ஃபேஸ் க்ளோவுக்காக. ஆனால் இதில் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னிங்கன்னா 3 விதமான ரிசல்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ரிசல்ட், அப்ளை பண்ண உடனே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ரிசல்ட், கொஞ்ச நாளில் அது இருக்காது. மூணாவது ரிசல்ட், அந்த அப்ளை பண்ணதுனால சைடு எஃபெக்ட் நிறையா வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கலி ஆடட் ப்ராடக்ட் தான் மார்க்கெட்டில் இருக்குது. ஏன்னா அவங்களும் சில நேச்சுரல் ப்ராடக்ட் அதில் இன்புட் பண்ணுறாங்க. ஆனால் அது கெடாமல் இருக்கணும், லைஃப் லாங் வரணுங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல் இன்புட்ஸ் பண்ணுறதுனால இந்த 3 விதமான சூழ்நிலைகள் அந்த ப்ராடக்டில் நமக்கு ஃபேஸ்லேயோ நம்ம உடம்புலையோ ஏற்படுது. இதுதான் உண்மை. நான் உங்களுக்கு பலவிதமான ஃபேஸ் க்ளோ, உடம்பு க்ளோவாக இருக்கிறதுக்கு பலவிதமான காணொளிகள் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே போட்ட காணொளிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்கள் இல்லை நாட்டு மருந்து கடையில் இருக்கிற சில விலை குறைந்த பொருட்களை பயன்படுத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு புரிதல் தன்மைக்கு வருவீங்க. லிங்க்கில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு உண்மைத்தன்மை நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. சுமார் ஒரு 3000 வருஷம் 4000 வருஷத்துக்கு முன்னே ப்ரூஃப் செய்யப்பட்ட நம்ம ஃபேஸ் க்ளோ பண்ணக்கூடிய ஒரு பொருட்கள் நம்ம நாட்டில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி பயன்படுத்தணும், என்ன அட்வான்டேஜ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சிறப்பாக பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸில் உங்கள் புரிதல் தன்மையை எனக்கு சொல்லுங்கள். அதாவதுங்க ஒரு 3000 4000 வருஷத்துக்கு முன்னால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆண்ட காலத்தில் அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னாங்க, எப்போவுமே இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி ஒரு கெட்டதாக இருந்தாலும் சரி அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி முல்தானி மெட்டி அப்படிங்கிற ஒரு பொருளை அவங்க ரெக்கார்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு முல்தானி மெட்டினா என்னங்கிறத பார்க்கலாங்க. முல்தான் அப்படிங்கிறது ஒரு நகரம் பேர். அது எங்கே இருக்குன்னாங்க, பாகிஸ்தானில் இருக்குது. பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு நகரத்தின் பெயர் முல்தான். மெட்டின்னா களிமண். அந்த நகரத்தில் கிடைக்கப்பட்ட பொருள் தான் முல்தானி மெட்டி. புரியுதுங்களா? நாளடைவில் பார்த்தீங்கன்னா இந்தியாலேயும் இந்த பொருட்கள் கிடைச்சது. எந்த நாட்டில் இருக்குன்னா ராஜஸ்தானில் இந்த பொருள் அதிகமாக கிடைக்கிது. இருந்தாலும் அந்த களிமண்ணுக்கு அதே முல்தானி மெட்டின்னே பேர் வச்சிட்டாங்க. இதுதாங்க உண்மை. இன்கேஸ் ஆந்திராலையும் இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு வால்யூம் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான்லேயும் இந்த களிமண் இயற்கையான ஃபேஸ் குளோ ஆகக்கூடிய களிமண் கிடைக்குது. அதுக்கு பெயர் முல்தானி மெட்டி அப்படிங்கிறது தான் பேர். பேர் வரத்துக்கு காரணம் ஆல்ரெடி இதனோட ஆரிஜின் பாகிஸ்தான் முல்தான் நகரத்தில் தான் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுதுங்க. சரி, ஓகே. இதனால் என்ன பர்பஸ்னால், இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்னங்க, களிமண்னா எல்லாருக்குமே தெரியும். களிமண்னா ஒரு ஈரப்பதம் இருக்கும், ஒரு ட்ரைனஸ் ஹார்ட் ஆகும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த முல்தானி மெட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த களிமண்ணில் நிறைய ஒரு மினரல்ஸ் இருக்குது. என்னென்ன மினரல்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. மெக்னீஷியம் ஆக்சைடு இருக்குது, சிலிக்கா இருக்குது, அயன் ஆக்சைடு இருக்குது, கால்சியம் பென்டோனைட்ஸ் இருக்குது. இந்த 4 விதமான கெமிக்கல் அதிக அளவுக்கு இந்த முல்தானி மெட்டீரியலில் கண்டென்ட்டாக இருக்கிறதுனால என்னென்ன அட்வான்டேஜ்னு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு திங், இந்த மெக்னீஷியம் ஆக்சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. அந்த லூஸ்னஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக வச்சுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு இருந்தால் கூட ஒரு 40 வயசு மாதிரி நமக்கு தெரியும். ரெண்டாவது இந்த சிலிக்காங்கிறது பார்த்திங்கன்னா கொலஜன் வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அயன் ஆக்சைடு. அயன் ஆக்சைடு என்ன பண்ணுன்னா நம்ம ஃபேஸில் வந்து சர்க்குலேஷனை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும், சர்க்குலேஷனை யூனிஃபார்மாக வச்சுக்கும். அடுத்து இந்த கால்சியம் பென்டாக்சைடு பார்த்திங்கன்னா பேட் பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே கில் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த 4 விதமான இந்த காம்போசிட்ஸ் தாதுக்கள் அந்த முல்தானி மெட்டியில் இருக்குது, அந்த களிமண்ணில் இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் இந்த களிமண்ணோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னாங்க, ஒரு சிலருக்கு ட்ரை ஃபேஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு ஆயில் ஃபேஸ் இருக்கும். எந்த ஃபேஸாக இருந்தாலும் இந்த முல்தானி மெட்டி ஃபிட் ஆகும், நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், இரிட்டேஷன் இருக்காது. இதுதாங்க ஒரு உண்மைத்தன்மை. இதை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவங்க ரெக்கார்டில் இதை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? இதனோட கூலிங் பார்த்தீங்கன்னா 4 டிகிரியிலிருந்து 8 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் கூலிங்கை கொடுக்கும். ஸோ இந்தளவுக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது தான் இந்த முல்தானி மெட்டி.
இன்னும் ஒரு அட்வான்டேஜ் சொல்லட்டுங்களா? பிஹெச் வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. பிஹெச் வேல்யூனா என்னங்க? Potential of hydrogen. தமிழில் சொல்லப்போனால் அந்த ப்ராடக்டில் எவ்வளோ அமிலத்தன்மை இருக்குது, எவ்வளோ காரத்தன்மை இருக்குது அப்படிங்கிற இண்டிகேஷன். இப்போ பிஹெச் வேல்யூ 7 இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க, 7க்கு குறைவாக இருந்தால் அமிலத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க, 7க்கு அதிகமாக இருந்தால் காரத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்ம அந்த முல்தானி மெட்டிக்கு பிஹெச் வேல்யூ 7.5. இன்னொரு பியூட்டி என்ன தெரியுங்களா? நம்மளோட ஸ்கின்னோட பிஹெச் வேல்யூ 7.5. ஸோ அதனால் இந்த முல்தானி மெட்டிங்கிறது நம்ம ஃபேஸ் க்ளோவுக்கு 200% சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. எந்த ஒரு இரிட்டேஷன் இருக்காது, நல்ல ஃப்ரெண்ட்லியாக ஆக்ட் பண்ணும். ஓகேங்களா? இன்னொன்று இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேங்க, ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ப்ரூஃப் நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே தெரியும் நாசா. நாசான்னா என்னங்க? அமெரிக்காவில் இருக்கிற National Aeronautic and Space Administration Office. அதாவது தமிழில் சொன்னால் தேசிய வானூர்தியியல் மற்றும் விண்வெளி நிர்வாகம் அமெரிக்காவில் இருக்குது. நாசாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த நிர்வாகம், அந்த நாசா நிறுவனம் சில டெஸ்ட்டு ப்ரூஃப் பண்ணி அவங்க ஒரு ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க ரிகார்டிங் that இந்த முல்தானி மெட்டி. அது என்னன்னு பார்க்கலாங்களா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னாங்க, ஸ்பேஸ் ஷூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விண்வெளி பயணம் செய்யும் பொழுது ஒரு ஷூட் போடுவாங்க. அந்த சூட்டில் இந்த முல்தானி மெட்டி கொண்ட ஒரு இன்னர் லேயரை ப்ரொவைட் பண்ணி இந்த அமெரிக்காவை சேர்ந்த நாசா நிறுவனம் அந்த டெஸ்ட்டை பண்ணியிருக்கிறதுனால அந்த மெட்டீரியலோட, அந்த முல்தானி மெட்டியோட பவர் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஓகேங்களா? அந்தளவுக்கு ஒரு குளுமைத்தன்மையை, டெம்பரேச்சரை வந்து 8 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் குறைத்து கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியான ப்ராடக்ட் நம்ம நாட்டில் இருக்குங்க, ராஜஸ்தானில் இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த முல்தானி மெட்டி அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் வாங்கும் பொழுது நல்ல ஒரு தரமான நாட்டு மருந்து கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நலமாக இருக்குங்க. ஏன்னா இதனோட பேஸ் கலரே கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும். ஏன்னா இது ஒரு களிமண் வகை. ஆனால் நிறைய இடத்துல ஒயிட் கலர்லேயும் கிடைக்குது. இன்கேஸ் அந்த மாதிரி ஒயிட் கலரில் கிடைச்சதுன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்குங்க. ஏன்னா அவங்க அந்த கலரிங் ஏஜென்ட், அந்த ப்ளீச்சிங் ஏஜென்ட் ஆட் பண்ணி அந்த ஒயிட் கலரில் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இருந்தால் வாங்க வேணாம். ஒரு தரமான நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. நிறைய இடத்துல 90% ப்ரௌன் கலரில் நமக்கு கிடைக்குது. சரி, ஓகே சார், இந்த முல்தானி மெட்டியை நாம் எப்படி பயன்படுத்தலாம்? கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வரலாங்க. அதாவதுங்க, ஒரு 2 ஸ்பூன் முல்தானி மெட்டி பவுடரை எடுத்துக்கங்க. ஏன்னா என்னென்ன அட்வான்டேஜஸ்ங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். 2 ஸ்பூன் எடுத்துக்கங்க. கொஞ்சம் நீங்கள் பவுல் எடுத்துக்கிறது ஒரு கிளாஸ் பவுலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. ரோஸ் வாட்டர் எதுக்காக எடுக்கிறோன்னாங்க, ரோஸ் வாட்டர் பார்த்திங்கன்னா நம்ம வெயிலில் போகும்பொழுது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருமைத்தன்மையை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு அட்வான்டேஜ், நல்ல ஃபேஸ் க்ளோ கிடைக்குங்கிறதுக்காக ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. தேன் எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னாங்க, தேன் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம சருமத்துக்கு ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். அதே மாதிரி எந்த ப்ராசஸில் தேன் யூஸ் பண்ணாலும் அந்த யூனிஃபார்மிட்டியை கொடுக்கும். அதுக்காக தேன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. அப்புறம் நீம் ஆயில், நீம் ஆயில்னால் வேப்ப எண்ணெய், சும்மா ஒரு 4 சொட்டு 5 சொட்டு பண்ணிக்கங்க. எதுக்காக வேப்ப எண்ணெய் எடுத்துக்கிறோன்னா இது ஆன்டி பாக்டீரியாஸ், இது பார்த்திங்கன்னா நிறைய அந்த கில் பண்ணிடும். பாக்டீரியாஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை கில் பண்ணிடும். அதனால் இந்த ஒரு 4லேருந்து 5 சொட்டு வேப்ப எண்ணெய் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஆண்களுக்கு இந்த மஞ்சள் தேவையில்லை. மஞ்சள் எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. பார்த்திங்கன்னா இந்த பருக்கள், இந்த ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறது, அந்த டாட்ஸு, பேச்சஸ்ஸு இதெல்லாம் ரிமூவ் பண்ணும். ஸோ இவ்வளோ தாங்க மிக்ஸ் பண்ண வேண்டியது. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் multani mitti பவுடர் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க, ஒரு 4 சொட்டு 5 சொட்டு வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஆண்களுக்கு மஞ்சள் தேவையில்லை. நல்லா பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த பேஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வரலைன்னா கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஒரு 30 to 45 minutes நல்ல ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆன உடனே ஜஸ்ட் நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு 6 மாதம் நீங்கள் எடுத்துகிட்டு என்ன ரிசல்ட்டுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நலமாக பேசலாங்க. ஒரு சின்ன கண்டிஷன், ஒரு கன்க்ளூஷன் பார்ட் வந்துட்டோம். ஒரு சின்ன சின்ன கண்டிஷனுங்க. ஜஸ்ட் இந்த யார் யார் இந்த multani mitti யூஸ் பண்ணுறீங்களோ, இந்த பேஸ்ட்டை ஃபேஸ் க்ளோ ஆகணும்னு பயன்படுத்துகிறவங்க தயவு செய்து சோப்பையும் சாம்பையும் பயன்படுத்த வேணாம். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னா, சோப்பு சாம்பு ஜஸ்ட்டு பயன்படுத்தாமல் ஒரு வாரம் பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முல்தானி மெட்டியை பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் multani mitti பயன்படுத்திட்டு சோப்பையும் சாம்பையும் பயன்படுத்துனீங்கன்னா இந்த ரெண்டுமே கெமிக்கல். ஆல்ரெடி நான் உங்களுக்கு பல காணொளிகள் கொடுத்துருக்கேன். இந்த சோப்புக்கும் சாம்புக்கும் பதிலாக என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தலாம்னு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் லிங்க் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். தயவு செய்து multani mitti யூஸ் பண்ணும் பொழுது சோப்பையும் சாம்பையும் பயன்படுத்த வேண்டாம். ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. இந்த சோப்புக்கு பதிலாக கடலை மாவு இருக்குது, இயற்கை வழியில் நம்மளே வீட்டிலே செய்யப்பட்ட குளியல் பொடி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அப்படியே தலைக்கு ஷாம்பு வேணும்னா அதுக்கு பதிலாக அரப்பு இருக்குது, சீவக்காய் தூள் இருக்குது, தாராளமாக பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா நம்ம தலைக்கு நம்ம உடம்புக்கு குளியல் பொடியும் சரிங்க, அரப்பு சிவக்காய் துளிங்க ரொம்ப குறைவான விலைக்கு இயற்கை முறையில் நிறைய கிடைக்குது. தயவு செய்து அதை பயன்படுத்தி இந்த முல்தானி மெட்டியை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா நம்ம ஃபேஸ் ரொம்ப சூப்பராக க்ளோ ஆகும். நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல், நம்மளோட எக்ஸிக்யூஷன், நம்மளோட வேலைத்திறன் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி நாசா நிறுவனம் இதை பரிந்துரை செஞ்சுருக்கு. அதே மாதிரி பிரிட்டிஷ் அந்த காலத்தில் ஆளும் பொழுது அவங்களும் ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த பொருட்கள் நம்ம இந்தியாவில் ராஜஸ்தானில் கிடைக்குதுங்கும் பொழுது தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். எவ்வளவோ லட்சக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ அழகு சாதனங்கள் பொருட்கள் நிறைய பயன்படுத்துறதுக்கு வழியாக இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் சொல்ல போனாங்க, நிறைய பியூட்டி பார்லரில் எனக்கு தெரிஞ்சவங்கள்லாம் இருக்காங்க, நிறைய முல்தானி மெட்டி பயன்படுத்துகிறாங்க. இதை மட்டுமே பயன்படுத்தி நல்ல ஃபேஸ் க்ளோவை கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சூப்பரான தலைப்பில் நிறைவாக நான் உங்களை சந்திக்கிறேங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.